Shweta, are you okay?
இல்லை பாரி, யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னாச்சு?
பத்ராத்தா போட்டிருக்க பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
பத்ரா மேடம் நான் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதுதான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. கஸ்தூரி மேடத்தோட அப்பா திருவெங்கடம் இருக்கார்ல, அவர் என்னை வந்து பார்த்தாரு. நான் யார் என்னன்னு அவருக்கு தெரியல. ஆனால் தோட்டக்காரனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, பத்ரா மேடம் தான் என்னை வீட்டுக்கு கூட்டு வந்திருக்காங்கன்றது மட்டும் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமே அவர் சும்மா இருக்க மாட்டார். ஏற்கனவே உங்கள் அம்மா என்னை வேலையை விட்டு அனுப்ப என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. திருவெங்கடம் சார் வேற வந்து பத்ரா மேடம் தான் என்ன வீட்டுக்குள்ளே பிளான் பண்ணி கூட்டு போனாங்கன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், எல்லாரும் என்ன உங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. அதனால தான் பத்ரா மேடம் இதை உடனே முடிவு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க போல.
எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் ஒன்றா வாழணும்னு நான் நினச்சேன். ஆனால் அது என்னைக்கா ஒரு நாள் நடந்துரும். ஆனால் இப்போ அதை விட முக்கியமா பத்ரா அத்தையும் கார்த்தி மாமாவும் ஒன்றா சந்தோஷமா வாழணும், அவ்வளோதான் ஆசை.
உண்மைதாங்க. எவ்வளோ பெரிய ஃபேமிலி உங்களோடது. நீங்கள் பணக்காரங்க, பத்ரா மேடம் மிடில் கிளாஸு. உங்கள் ஃபேமிலியே போய் அவங்கள பொண்ணு கேட்டிருக்கு. அவங்க நினச்சிருந்தா சந்தோஷமாக வாழ்ந்துருக்கலாம். ஆனால் அவங்க எங்கள் மாமாவுக்காகவும் உங்களுக்காகவும் போராடுறாங்க. அதுக்காக அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா?
ஆமா, எனக்கு கூட பத்ரா அத்தை தான் இன்ஸ்பிரேஷன்.
நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
கேளுங்க பாரி.
பத்ரா மேடம் எதிர்க்கிறது உங்கள் அம்மாவை. உங்கள் அம்மா தான் குற்றம் செஞ்சாங்கன்னு எப்படி நம்புனீங்க? உங்களுக்கு கஷ்டமா இல்லையா? ஐயோ சாரி ஸ்வேதா, நான் உங்களை ஹர்ட் பண்ணணும்னு நினச்சி இதெல்லாம் கேட்கல. ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதான் கேட்குறேன்.
நீங்க கேட்டது ஒன்று நான் தப்பா நினைக்கல. பாரி, கொஞ்சம் காரை நிறுத்துங்களேன்.
ஏன் என்னாச்சு?
ம், ஒன்றும் இல்லை பாரி, நீங்க நிறுத்துங்களேன்.
ஐயோ, உமா அண்ணி வேற வந்துட்டாங்களே. இப்ப வந்து ஸ்வேதா எங்கன்னு கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ அண்ணி, ஆ ஆ
கஸ்தூரி, ஸ்வேதாவை கொஞ்சம் கூப்பிடு. எங்க அவ? ரூம்ல இருக்காளா?
ஆ ஆ ஆ அவ ரூம்ல தூங்கிட்டு இருக்கா. நல்லா தூங்குறா, டயர்டா இருக்கா போல இருக்கு, அதான்.
ஏன் இந்த நேரத்துல தூங்குறா? உடம்பு ஏதாவது சரியில்லையா?
கரெக்ட், அவளுக்கு உடம்பு சரியில்லை. ஆ, ஸ்வேதாக்கு உடம்பு சரியில்லைன்னு அவ டாக்டர் கிட்ட போயிட்டு வரேன்னு போயிருக்கா போயிருக்கா.
என்ன வளர?
ஐயோ, வளரனா
ரூம்ல தூங்கிட்டு இருக்கான்னு சொன்ன, இப்ப டாக்டரை பார்க்க போயிருக்கான்னு சொல்ற. ஸ்வேதா எங்க இப்போ? ஸ்வேதா, ஸ்வேதா
அவ எங்க வருவா? அண்ணி, அவ வீட்ல இல்ல.
வீட்ல இல்லையா? எங்க போனா? யாரோட போனா?
இல்ல அண்ணி, ஊர் சுத்தி பார்க்கணும்னு என்ன கூப்பிட்டா. வீட்ல வேலை நிறைய இருந்ததால அவளை மட்டும் அனுப்பியிருக்கேன், அவ்வளவுதான்.
ஸ்வேதாவோட யார் போயிருக்காங்க?
யாரும் போகல அண்ணி. துணைக்கு பாரியில அவன்தான் போயிருக்கான்.
ஏன் இந்த வீட்ல யாருக்குமே அறிவு இல்லாம போச்சு? எவனோ ஒருத்தனை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவன் கூட ஏன் பொண்ணு அனுப்பி வச்சிருக்கீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அதானே, எவனோ ஒருத்தன், அவன் யாரு எந்த ஊரு எதுவுமே தெரியாது. அவனை வேலைக்கு சேர்க்கும் போதே சொன்ன, யாருமே கேக்கல. இன்னைக்கு தைரியமா நம்ம வீட்டு பொண்ணு கூப்பிட்டுக்கிட்டு ஊர் சுத்துறதுக்கு போயிருக்கான்.
ஆ அண்ணி,
கஸ்தூரி, எனக்கு இப்பவே ஸ்வேதா வீட்டுக்கு வந்தாகணும்.
ஆ நான் அவளுக்கு ஃபோன் பண்றேன் அண்ணி.
ஸ்வேதா போலாமா? சாரி ஸ்வேதா, தப்பா கேட்டேன்ல. என்ன இது கண்ணெல்லாம் கலங்கிருக்கு? ச்சே, நான் ஒரு முட்டாள். உங்க அம்மாவை பத்தி உங்ககிட்டயே பேசியிருக்க கூடாது. சரி பண்ணிடலாம், வாங்க போலாம். அழுதுறாதீங்க.
கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கலாமா? நம்ம சும்மா தானே டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். இங்க கொஞ்ச நேரம் நின்றுட்டு போலாமே.
சரிங்க.
உங்க அப்பாவை பத்தி எல்லாம் பேசாத ஸ்வேதா. அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தானே தெரியும். சரி, நீ சொன்ன மாதிரினே வச்சுக்கோ. ஏன் அந்த ஆளுக்கு பயந்துதான் நான் உன்னை ஃபாரினுக்கு அனுப்புறேன். நீ ஏன் பொண்ணு, எனக்கு மட்டும்தான் நீ சொந்தம். நான் உன்னை யாருக்கும் விட்டு தர மாட்டேன். இன்னொரு முறை நீ அவரை பத்தி இந்த வீட்டுல பேசக்கூடாது. உன் லைஃப்ல கடைசி வரைக்கும் நான் தான் இருப்பேன். நான் மட்டும்தான் இருப்பேன். நீ யாரோ ஒருத்தர் வீட்டு பொண்ணு இல்ல, ஜட்ஜ் காசி விஸ்வநாதனோட பேத்தி, என்னோட பொண்ணு. அதுதான் கடைசி வரைக்கும் உன்னோட அடையாளமா இருக்கணும்.
பாரி, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எங்கள் அப்பாவை ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு?
சொல்லுங்க.
நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது எங்கள் அம்மா வேலை, மேலே படிக்கிறது, ப்ரொமோஷன் இப்படியே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பா தான் என்னை கவனிச்சுக்கிட்டாரு. நேரத்துக்கு அவர் தான் சாப்பாடு கொடுப்பாரு. ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டு அவரே கூட்டிட்டு வருவார். ஒரு நாள் அவர் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. அன்னைக்கு எனக்கு பர்த்டே. நானும் அப்பாவும் மட்டும் வண்டி எடுத்துட்டு இப்படிதான் ஒரு வயல்வெளிக்கு வந்தோம். ஸ்வேதா, உன் இஷ்டம், உனக்கு எது எது இஷ்டமோ அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. நான் மண்ணில் விளையாடினேன், தண்ணியில குதிச்சேன், நிறைய சிரிச்சோம். நான் எப்பவுமே இப்படிதான் இருக்க போறேன்னு நினைச்சேன் பாரி. அப்பா இருக்காருன்னு நான் நினைச்சேன். ஆனா அதுதான் நானும் அப்பாவும் சேர்ந்து கொண்டாடின கடைசி பர்த்டே.
அதுக்கப்புறம் பர்த்டே வந்தது. எங்க அப்பா வரல. என் பிறந்த நாளைக்கு அம்மா, பாட்டி, மாமா, அத்தை எல்லாரும் ஃபோன் பண்ணுவாங்க, விஷஸ்லாம் சொல்லுவாங்க. அம்மா ட்ரெஸ் வாங்க நிறைய பணம்லாம் அனுப்புவாங்க. ஆனா யாருமே என் ஆசை என்னன்னு என் பிறந்த நாள் அன்னைக்கு கேட்டதே இல்லை. கேட்டிருந்தா எனக்கு அப்பா வேணும்னு கேட்டிருப்பேன். கேட்டாலும் கிடைக்காத விஷயத்த கேட்டு என்ன பிரயோஜனம்?
நான் கேட்ட ஒரு கேள்வி உங்களை ரொம்ப வேதனைப்படுத்திருச்சு சுவேதா.
இல்லை பாரி, நீங்க கேட்கலனாலும் இது எனக்கு எப்பவும் வேதனை தான்.
சரி விடுங்க, நாம வேற ஏதாவது பேசலாம்.
இல்லை, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் பாரி. எங்க அம்மா மேல எனக்கு வெறுப்பு வந்ததில்ல, ஆனா கோபம் வந்திருக்கு. என்னை ஏன் யாரும் இல்லாத ஊர்ல கொண்டு போய் விட்டுருக்காங்கன்னு கோபம் வந்திருக்கு. ஆனா எனக்கு வேற யார் இருக்கா? அதனால அம்மா மேல நான் கோவத்தை காமிச்சதே இல்லை. ஆனா அம்மா அரெஸ்ட் ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்ச போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஆனா அதுல நியாயம் இருக்குன்னு பாட்டி சொன்ன போது எனக்கு எப்படி இருந்திருக்கும் பாரி.
புரியுது.
எங்க அம்மா ஒரு கொலை பண்ணிருக்காங்கன்னு நினைக்கும் போது வருத்தமா இருந்தது. பாட்டி தான் என்ன சரி பண்ணாங்க. இப்ப கூட நான் என்ன நினைக்கிறேன்னா, எங்க அம்மா அவங்க தப்ப உணரணும். அம்மா பண்ண தப்பு கார்த்தி மாமாக்கு தெரியணும். அப்பதான் கார்த்தி மாமா பத்ராத்தையே ஏத்துப்பாங்க.
ம்
கார்த்தி மாமா, நான், நாங்க எல்லாரும் தான் அம்மாவோட பலம். நாங்கெல்லாம் இல்லைன்னா அம்மா அவங்க தப்ப உணருவாங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மாவோட சேரணும். நாங்க எல்லாரும் ஒன்னா வாழணும். பத்ராத்த இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
புரியுது சுவேதா. நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
கேளுங்க.
நீங்கள் எப்போ சிரிப்பீங்க?
ஏன்
நீங்கள் உம்முன்னு இருந்தீங்கன்னா உங்கள் மூஞ்சி பார்க்க நல்லா இல்லைங்க. பரவாயில்ல, சிரிச்சிட்டீங்க. போலாமா?
எங்க போலாமா? எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு. எவ்வளவு வருஷம் கழிச்சு நம்ம ஊர் மண்ணோட வாசனையை ரசிக்கிறேன். அதுக்குள்ள போலாமா போலாமானா?
ம் சரிங்க மேடம்.
அங்க போலாமா?
ம் போலாமே.
ஹே.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஆ இல்ல, உடம்பெல்லாம் எரியும், தண்ணி குடிச்சிட்டு சரி பண்ணிக்கோங்க. ஆமா, இப்போ எதுக்கு ஸ்வேதா மேல அவ்ளோ கோவம்? நீங்க காலேஜ் படிக்கிற காலத்துல செய்யாததையா ஸ்வேதா செஞ்சுட்டா?
பாரி யாருன்னு உனக்கு தெரியுமா?
பாரி யாரு, அவன் ஜாதகம் என்னன்னு எல்லாமே எனக்கு தெரியும். நீங்க விதிய மாத்தணும்னு நினைச்சீங்க, ஆனா விதி என்னையும் பாரியையும் சந்திக்க வச்சிருக்கு. பாரியை இந்த வீட்டுக்குள்ள வர வச்சது வேற யாருமே இல்ல, நான் தான்.
நீ விளைவு என்னன்னு தெரியாம விளையாடிட்டு இருக்கிற பத்ரா.
எல்லாம் தெரிஞ்சுதான் எல்லாத்தையுமே நடத்திட்டு இருக்கேன். பாரிய பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு தென்னவன் ஞாபகம் வருதுல? நீங்களும் தென்னவனும் பழகுனது, கீதாவோட ஃப்ரெண்ட்ஷிப், கீதாவை நீங்க கொலை பண்ணது எல்லாமே ஞாபகத்துக்கு வந்திருக்குமே. ஒருவேளை பாரிய கூட தென்னவன்னு நீங்க நினைக்கலாம்.
பத்ரா, நீ என்ன குறைச்சி எடை போடுற. அவ்வளவு சீக்கிரம் என்ன முட்டாளாக்க முடியாது. பாரி யாருன்னு தெரியறதுக்காக தான் நான் இன்னும் அவனை விட்டு வச்சிருக்கேன். இனி அவன் என்கிட்ட இருந்து ஓடியே ஆகணும்.
பாக்கலாம்.
அண்ணி, ரெண்டு பேர் ஃபோனும் நாட் ரீச்சபிளே இருக்கு.
ரெண்டு பேரும் உங்க எல்லைய தாண்டி தூரமா போயிட்டாங்க.
ஐயோ, ஏய்.
அவங்களா வர வரைக்கும் நீங்க காத்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
ம் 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 ம்
ஏங்க ஏன் இந்த பொம்பளை பிள்ளைங்களா போகிற இடத்தெல்லாம் ரோட்டை பார்த்து நடக்காம போகிற இடத்தெல்லாம் செல்ஃபி எடுத்துட்டு இருக்கீங்க?
ம் அது வந்து பாரி, அதெல்லாம் நாமளே நம்மள பிரைஸ் பண்ணிக்கிறதுக்கு எடுக்கிறதுங்க.
இதனால உங்களுக்கு என்ன கிடைச்சது?
நம்ம மேல நமக்கே நம்பிக்கை வர்றதுக்கு இந்த நூற்றாண்டுல கண்டுபிடிச்ச பெரிய கண்டுபிடிப்புங்க செல்ஃபி.
அப்போ நொடிக்கு நூறு செல்ஃபி எடுக்கிறவங்க தான் இந்த உலகத்தில் நம்பிக்கையோட இருக்காங்க, அதானங்க?
அப்படி கிடையாதுங்க. யாரு ரொம்ப நம்பிக்கையோட இருக்காங்களோ அவங்க தான் நிறைய செல்ஃபி எடுத்துப்பாங்க.
நல்லா சமாளிக்கிறீங்க போங்க. இந்த ஆடு மாடு கோழிங்கெல்லாம் ஏதோ வேற்றுக்கரகத்துலேருந்து வந்த மாதிரியும் அதுவும் கூட செல்ஃபி எடுத்து சோ கியூட்னு போகிறதெல்லாம் வேற லெவலுங்க. பார்த்துங்க, செல்ஃபி எடுக்க போறேன்னு கீழே கீழே விழுந்துட போறீங்க. பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கூட எதுவும் இல்லைங்க.
நீங்க நம்மள விடுங்க, அதுங்க தான் நம்மளை விட அழகா செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுக்கும் தெரியுமா? நீங்க வேணா என் கூட எடுத்து பாருங்களேன், அப்பதான் நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும்.
நக்கலா? என்னால் அந்த ஃபோனை முறைச்சி பார்த்து ஈலாம் சிரிக்க முடியாதுங்க.
பாவம்.
யாரு?
ஆ, நான் சும்மா சொன்னேங்க.
இல்லை பரவாயில்ல, சும்மா சொல்லுங்க. யாரு?
உங்களை கல்யாணம் பண்ண போறதுக்கு ஒரு பொண்ணு வருவாங்கல்ல, அந்த பொண்ணை சொன்னேன்.
ஆமாம், அது இப்போ ரொம்ப முக்கியம்.
ஏன் பாரி, நீங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு விரதத்துல இருக்கீங்களா என்ன?
எனக்கு நிறைய கனவுகள் லட்சியங்கள்லாம் இருக்குங்க. அதை பற்றிலாம் அப்புறமா தான் யோசிக்கணும்.
கனவா? என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
அதெல்லாம் சாதாரண கனவு தாங்க.
அந்த சாதாரண கனவு தான், சொல்லுங்க கேப்போம்.
நான் ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கேன், நல்லா மார்க்ஸ் வாங்கியிருக்கேன். எனக்கு எல்லா இடத்துலையும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ஃபாரினில் கூட. ஆனால் எனக்கு இந்தியாவிலேயே இருக்கணும். நம்ம மண்ணுக்கும் சூழலுக்கும் ஏற்ற மாதிரி நிறையா வீடுகள் கட்டணும்னு ஆசைங்க.
சத்தியமா ஒண்ணுமே புரியலங்க.
அமெரிக்காவில் இதெல்லாம் புரியுற மாதிரிலாம் சொல்லித் தர மாட்டாங்களா?
ஹலோ, சந்தேகத்துக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
அதாவது ஒவ்வொரு நாட்டோட தட்பவெப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சூழல்லாம் மாறும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி வீடுங்க கட்டினா செலவுகளும் குறையும், நாமளும் ஆரோக்கியமாக வாழலாம்.
ம் ம் இன்ட்ரெஸ்டிங்.
அதாங்க என்னோட லட்சியம்.
ஓ, நீங்க ஏதோ சாதாரண லட்சியத்தோட இருப்பீங்கன்னு பார்த்தேன், ஆனா பெரிய கனவோட இருக்கீங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க கனவுக்கு நான் கூட இருந்து ஹெல்ப் பண்றேன்.
ம், பார்த்து பார்த்து உங்களுக்கே யாராவது ஹெல்ப் பண்ணும் போல இருக்கு. இதில் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ண போறீங்களா? போங்க.
கொஞ்ச நாளாவே நீ நானும் லவ் பண்றது அவளுக்கு பிடிக்கல. நேற்று என்கிட்ட வந்து நீ எனக்கு செட் ஆக மாட்டேன்னு சொல்றா.
அவளுக்கு என்ன தைரியம் இருந்தா நம்ம லவ் செட் ஆகாதுன்னு சொல்லியிருப்பான். அவளை நான் சும்மாவே விட மாட்டேன்.
இப்போதைக்கு அவசரப்பட்டு அவகிட்ட எதுவும் பேச வேணாம். அவகிட்ட அமைதியா பேசி நம்ம லவ் எடுத்து சொன்னா கண்டிப்பா புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன்.
உன் காரியத்தை சாதிக்க நீ எந்த லெவலுக்கு வேணாலும் போவ. தென்னவனாலதான் உன்னை புரிஞ்சுக்க முடியல.
ஏய், நீ அத பத்தி கவலைப்பட தேவையில்லை. ஒழுங்கா வந்தம்மா படிச்சம்மா உன் வேலையை மட்டும் பார்த்தமான்னு இரு. சும்மா எதுக்காகவும் எங்க விஷயத்துல மூக்க நுழைக்காத.
ஏன்னா தென்னவன் என் ஃப்ரெண்டு. அவன் குடும்பம் அவனை எவ்வளவு நம்பியிருக்குன்னு எனக்கு தான் தெரியும். அவன் படிச்சு பட்டம் வாங்குறது அவனுக்கு ரொம்ப முக்கியம். உன் திமிருக்காக அவனோட வாழ்க்கையை அடகு வைக்க நான் விட மாட்டேன்.
எனக்கு திமிரா? எனக்கு திமிரா? உன்ன ஏய்!
கஸ்தூரி அத்தை வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. யாரு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க வேணான்னு பத்ரா அத்தை வேற சொல்லியிருக்காங்க.
பத்ரா மேடம் என்னோட ஃபோனுக்கு கால் பண்ணுவாங்க. நாம் அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்புனா போதும்.
ம் சரி, அது வரைக்கும் கொஞ்ச நேரம் நடக்கலாம்.
ம்
ம்
போகலாம் மேடம். இன்னைக்கு உங்களுக்கு நான் பாடி கார்டு. நீங்கள் நில்லுன்னு சொன்னால் நான் நிற்கணும், நீங்கள் உட்காருன்னு சொன்னால் உட்காரணும்.
ஓ சரி, உட்காருங்க.
என்னது?
உட்காருங்கன்னு சொன்னேன்.
எங்க?
ம் இங்கதான்.
அட போங்கங்க, ஒரு பேச்சுக்கு சொன்னா.
நீங்க ஒன்றும் எனக்கு பாடி கார்டா இருக்க வேண்டாம். எங்களை தற்காத்துக்க எங்களுக்கு தெரியும். ம்
சரிங்க, அப்போ நான் உங்களுக்கு டிரைவராக இருக்கேன்.
நானே நல்லா டிரைவ் பண்ணுவேன்.
சரிங்க, அப்போ உங்களுக்கு நான் கைடாக இருக்கேன். உங்களுக்கு இந்த இடத்தோட வழியெல்லாம் தெரியாதுல்ல?
ஓ, என் ஃபோன்ல கூகுள் மேப் இருக்கு. இந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் எனக்கு கைடே தேவையில்லை.
ஐயோ போச்சுடா, என்னை எதுக்கு தான் உங்க கூட அனுப்புனாங்கன்னு தெரில.